சரி சார் நான் இருந்துடுறேன். பத்தாம் தேதி யார் வராங்கன்னு கேட்டேன். பத்தாம் நாள் அழைப்புல யார் வராங்கன்னு கேட்டேன். தெருக்குறள் அறிவுன்னாங்க. இப்ப அடுத்த ஒரு நிகழ்ச்சி இருக்கு, ரெடியா இருக்காரா தலைவர்? எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இளைஞர். தெருக்குறள் யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட குரல் எது? தெருவில் வாழ்-, வாழ்கிற மக்களோட குரல் தானே. அந்த குரலை பேசினாலும் ஒரு, ஒரு மனுஷன் சொல்லா இசையா அவரோட நிகழ்ச்சி இருக்கு. ரொம்ப சந்தோஷம். வேற யாரு? லியோனி ஐயா பட்டிமன்றம். எப்படி என்ஜாய் பண்ணீங்க எல்லாரும்? எப்படி என்ஜாய் பண்ணீங்க? எவ்வளவு மக-, மகிழ்ச்சியா இருந்தீங்க? அடுத்து யாரு? சிறப்பு விருந்தினரா திரை நட்சத்திரம் பிரியா ஆனந்த்னாங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா இங்க எல்லாருமே சீரியல் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இல்லைன்னா பக்கத்து வீட்டில் நடக்கிற கதையை சீரியலா பார்ப்போம். ஒரு அக்கா சிரிக்குது, பார்ப்போம். சீரியல்ல அந்த ஹீரோயினோட நாத்தனாரோட ஃப்ரெண்டா, புரியுதா? ஹீரோயினோட நாத்தனாரோட ஃப்ரெண்டா வர பொண்ணு, நான் எல்லாம் விஜய் டிவியில் நடிக்கிறேன், நான்லாம் சன் டிவியில் நடிக்கிறேன், எனக்கு யாருமே ரெஸ்பெக்ட் தர மாட்டீங்களா அப்படிங்கிற மனப்பான்மையோட ஆட்டிடியூடோட இருப்பாங்க. பல மொழிகளில் நடித்த ஹீரோயின், மிகப்பெரிய லெஜண்ட்ஸோட நடிச்சிருக்காங்க, அருமையான ப்ராஜெக்டை செலக்ட் பண்ணி நடிக்கிற நடிகை. ஆனால் எத்தனை உயரங்களுக்கு போனாலும் கால்களை தரையில் வைத்துக் கொள்ள தெரிந்த நடிகை பிரியா ஆனந்த் அவர்கள். நாகை மக்களே, ஒரு பலத்த கைத்தட்டலோடு நடிகை பிரியா ஆனந்த் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. நான் உங்க ஊருக்கு அடிக்கடி வந்திருக்கேன், சந்தோஷம். அண்ட் இவர் சொன்ன மாதிரி நான் பயந்துட்டு இருந்தேன். ஒன்பது மணி ஆச்சே, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, பசங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆக வேணாம்னா. இங்கே வந்து பார்த்தா பசங்க தான் ரொம்பவே அலர்ட்டா இருக்கீங்க. ஸோ எல்லா குட்டீஸ்க்கும் ஹாய்.
பசங்களுக்கு ஸ்கூல் ரெடி பண்ண வேண்டாம் பிரியா. பரோட்டா மாவை பே-, பரோட்டாவை பார்சல் பண்ற மாதிரி அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு. அப்படியே கிளப்பி அப்படியே. ஏன்பா நான் இந்த, இந்த ஆடியோ டிபார்ட்மெண்ட்டு கேட்குறேன், கனி ஆடியோ நாகை கேட்குறேன், எவ்வளோ தூரம் உங்களை பாராட்டியிருக்கேன். லியோனி பாருங்க பாராட்டினாரு சார். நேற்றுலேருந்து ஒரு அஞ்சு தடவை நான் மேடை ஏறி இருப்பேனா? ஏறி இருப்பேனா? ஒரு பாட்டு போடலை. நான் பாட்டு அனாதை புள்ள மாதிரி வந்தேன், அனாதை புள்ள மாதிரி இறங்கி போறேன். ஒரு வயசான பாட்டி கேட்டது, நான் பா இதை முன்னாலேயே போட்டிருக்கணும். ரெண்டு பேரும் இந்த எண்ணத்தை முதல்ல மாத்துங்க. என்னைக்கு ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளைக்கு ஆதரவு தரானோ அன்னைக்கு தான் இந்த உலகத்துல மழை பெய்யும். இருந்தாலும் எல்லா பாராட்டும் நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எல்லா பாராட்டுக்கும்
நானும் வந்து ஆடியன்ஸ்ல ஒரு உட்காந்து உங்களை ரசிச்சுட்டு இருக்கேன். Thank you so
O, thank you thank you. Nagai புத்தக திருவிழா நாகப்பட்டினத்தில் இது நான்காம் ஆண்டு புத்தக திருவிழா. மிக மிக பிரம்மாண்டமாக மாவட்ட நிர்வாகமும் கலெக்டர் சாரும் முன்னெடுத்து இவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக இந்த திருவிழாவை நடத்துகிறாங்க. மணி பத்து மணி நெருங்க போது கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பேருன்னு? அதான் எங்கள் நாகை மக்கள்ங்கிறது. நேற்று புத்தக திருவிழா நம்ம பேசிக்கிட்டே பிரியா, இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன். சத்தியமாக சொல்கிறேன், சாப்பிட்டு முடிச்சு எந்திரிக்கிறப்ப ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு குடும்பம் ஓடி வந்து, சார் நான் உங்கள் பில் பே பண்ணிடுறேன், இப்போதான் சார் உங்கள் பேச்சை கேட்டுட்டு வந்தேன், நான் உங்கள் பில் பே பண்ணிடுறேன் அப்படின்னாங்க. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அடுத்த தடவை வரப்ப கான்டாக்ட் பண்ணலான்னு. அவ்வளோ அன்பான மக்கள் பிரியா அவங்க எல்லாருமே. அதனால் புக் ஃபேர் அப்படிங்கிறதுனால நீங்கள் அமெரிக்காலேயே படித்து வளர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால நிறைய புத்தகங்கள் படிக்கிற வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகங்கிறது எந்த புத்தகம்?
ஆம், முதல்ல நான் சொல்லி ஆகணும், அந்த ப்ரோமோ ப்ளே பண்ணியிருந்தாங்க. சச் அ பியூட்டிஃபுல் ப்ரோமோ, ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரோமோ கன்செப்சுவலைஸ் பண்ணவங்க, ஷூட் பண்ணவங்க, ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து I really really give you lot of credit. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் I'm so excited. ஒரு புக் திருவிழாவில் இத்தனை சின்ன பசங்க வந்து they starting the habit of reading. இப்போது சினிமா அண்ட் ஃபோன் எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பெரிய டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுச்சு இல்லையா? எல்லா வயசுலேயும் வந்து நம்ம phone and Facebook and Instagram தான் பார்த்துட்டு இருக்கோம். But to start reading, I think it opens your mind up. நான் வந்து எங்கள் கிராமம் வந்து ஆனந்த தாண்டவபுரம், இங்கே தான் கும்பகோணம்ல.
ஓ, ஏங்க கும்பகோணத்து பிள்ளைங்க.
அண்ட்
ஒரு பையன் யோசிக்கிறான், பேசாம கும்பகோணத்துலேயே நாமளும் பிறந்திருக்கலாம்.
ஸோ நான் ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே நிறைய வந்திருக்கேன். பட் என்னோட ஜென்ரேஷன்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா, my great great grandfather ஊரில் உட்காந்தே ஒரு டுவெல் லாங்குவேஜஸ் கற்றுக்கிட்டாங்க. ஸோ எல்லாமே is I think related to books.
ஏ அப்பா,
And இந்த சின்ன வயசுலேயே டு ஸ்டார்ட் ரீடிங், அதுவும் um, நம்ம ஹிஸ்ட்ரியில் like about our own people, our own kings and queens and அவங்களோட ஸ்டோரிஸ். பட் எனக்கு எப்போதுமே I always get inspired by reading true life incidents.
Okay.
சாதாரண மக்கள் நார்மலாக ஒரு லைஃப் லீட் பண்ணும்போது, like when an adversity hits them, அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க. So I love autobiographies also.
அவங்க பிடிச்ச ஆட்டோபயோகிராஃபி, அதாவது வாழ்க்கை வரலாற்று ரொம்ப பிடிக்குங்கிறாங்க. எந்த வாழ்க்கை வரலாறு?
ஆக்சுவலாக ஐ மீன் பிடிச்சதுன்னு இல்லை, like Autobiography of Yogi, I think it's like everyone standard book of starting into spirituality, இல்லாட்டி கொஸ்டினிங் ஒன் செல்ஃப்னு வந்தாலே அந்த புக். பட் அ ஃபைன் பேலன்ஸ்னு ஒரு புக் இருந்தது, A Fine Balance by Rohinton Mistry.
Fine balance. Okay,
அது என்னன்னு தெரியல, அந்த புக் படிச்சதுலேருந்து நான் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு, it's just such a beautiful experience. இப்போ கூட நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் படிக்கும்போது நான் படிக்க விரும்புவேன் மோர் தென் லைக் நரேஷன். படிக்கும்போது கூட அந்த ஒரு ஃபீலிங்ஸ் நம்மளுக்கு எதுவுமே இவோக் ஆகலைன்னு தான் தோணும், because you read such beautiful books. So books are anyways always a better entertainment than movies. So கண்டிப்பாக இன்னும் நிறைய படிங்க. இங்கே நந்தினின்னு நினைக்கிறேன், யாரோ சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட்க்கு வாங்கியிருக்காங்க புக்ஸ்.
யாரு?
ஸோ நான் நான் வரும்போது யாரோ ஒன்று ஒருத்தங்க இருந்தாங்க.
அப்படியா? ஓ, கரெக்டாக சொல்கிறாங்களே.
So I I'm so curious அவங்க என்னெல்லாம் புக்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு. இப்போவே இவ்வளோக்கு வாங்குறாங்கன்னா நிறைய வாங்கி நிறைய படிச்சிருப்பாங்க அவங்க. So beautiful event and I'm so happy உங்கள் கடைசி நாளுக்கு நான் இங்கே வந்திருக்கேன் to celebrate with everyone, and thank you collector sir also. Thank
Thank you. நாளைக்கு தான் நிறைவு நாள்.
ஓ நாளைக்கு, சாரி சாரி.
நாளைக்கு தான் நிறைவு நாள். இன்னைக்கு டென்த் டே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அந்த புத்தகத்தை பற்றி சொன்னீங்க. புத்தகத்தை எனக்கு வந்து ஒரு கதை கேட்கறத விட கதையை படிக்கிறது பிடிக்கும் நீங்கள் இல்லையா? நா முத்துக்குமார் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? அன்பு அண்ணன் கவிஞர் நா முத்துக்குமார எல்லாருக்கும் பிடிக்கும்ல. அவர் தான் சொல்லுவார், புத்தகம் படிக்கிறப்ப எனக்கு அந்த பழக்கம் உண்டு, நல்ல லைன்ஸ் வந்ததுன்னா கீழே வந்து படிக்கிற நம்ம பேனால பென்சிலில் நம்ம கோடு போட்டு போகல. அவர் முத்துக்குமார் என்ன சொல்லுவார், புத்தகம் வாசிக்கிற பொழுது நீங்கள் பேனாவால் அடிக்கோடிட்டால் அந்த எழுத்தாளனுடன் நீங்கள் கை குலுக்குகிறீர்கள் என்ற அர்த்தம்னு சொல்லுவார்.
அமேசிங்.
எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. நீங்க சொன்ன படிக்க பிடிக்கணும்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. லைஃப்ல எல்லாருக்குமே ஏதாவது ஒரு மேஜிக் நடந்துராதான்னு யோசிப்போம்ல, ஏதாவது நடந்துராதான், என் வாழ்க்கை மாறிடாதான்னு எல்லாரும் யோசிப்போம். அந்த மாதிரி உங்க லைஃப்ல நடந்த மேஜிக்னு ஏதாவது இருக்கா?
ஆம், நிறைய விஷயங்கள். I think daily லைஃப்லேயே வந்து I think we're so blessed in so many events. இப்போ ஒரு பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா அது எதனால மிஸ் ஆயிட்டு அன்றைக்கி ஃபீல் பண்ணுவோம். பட் அந்த பஸ்ஸில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்போது தான் நம்ம யோசிப்போம் that God has saved us today. But magic happens every day. எனக்கு வந்து ஒவ்வொரு படத்துலையும் we discussed English Vinglish அந்த படம் பண்ணியிருந்தேன் ஸ்ரீதேவி மேமோட. எல்லாரும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதே டைமில் நான் விஜய் சாரோட துப்பாக்கி பண்ண வேண்டியது, அது முடியலன்னு. ஆமாம், நம்ம எல்லாரும் ஃபேன்ஸ் தான். பட் அந்த டைமில் it just so happen that நான் ஒரு வீடு வாங்கணும், எல்லார் மாதிரியும் எனக்கும் அந்த சின்ன கனவு நம்மளுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும்னு. அண்ட் அந்த லோனே வந்து அப்ரூவலே எனக்கு வந்து because of English Vinglish தான் கிடைச்சிது. அவங்க என்ன அந்த படத்தில் அடையாளம் கண்டு கண்டுபிடிச்சி அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் படம்னு they gave me that loan.
ஓ, அது என்ன, அது எப்படி எப்படி அந்த லோன் அந்த இன்சிடென்ட் சொன்னீங்க, அது அழகா இருந்துச்சு, சொல்லுங்களேன் அது.
சொல்லிதான். ஸோ கொரோனா அப்போது floods, I mean sorry floods வந்தது இல்லையா, சென்னை ஃப்ளட்ஸ். ஸோ அந்த டைமில் நிறையா வேளச்சேரி அண்ட் ஓஎம்ஆர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி இருந்தது. ஸோ நிறைய ஃப்ளாட்ஸில் எலக்ட்ரிசிட்டி எல்லாமே இருந்துச்சு. ஸோ அங்கே நாங்கள் வந்து வாலண்டியர் ஒர்க் பண்ணும்போது ஒரு லாரியில் நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம். வாலண்டியர் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆம்புலன்ஸ் ஆப்போசிட் சைடில் ஒரு ஸ்ட்ரெச்சரில் ஒரு வயசானவரை வந்து கொண்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
ஓகே,
ஸோ தூரத்துக்கு ஃப்ளாட்டே இல்லை, அவங்க வீடே இல்லை. ஸோ நான் க்ராஸ் பண்ணி போய் பார்த்தேன் என்ன ஆச்சுன்னு. ஸோ அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் உள்ளே வரல, ஏன்னா உள்ளே வந்து மாட்டிக்கிச்சுன்னா மற்றவங்களுக்கு வந்து அது டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு. ஸோ இந்த பசங்களை வச்சு we help them ஒரு சிக்ஸ்டீன் ஃப்ளோர்ஸ் அவங்கள வந்து தூக்கிட்டு போனாங்க.
பதினோரு பதினாறு மாடி.
பதினாறு மாடி அந்த வயசானவரை வந்து சேரில், நான் இல்லை என்னோட வந்தவங்க ஆமாம், கோஆர்டினேட் பண்ணேன்.
ஆனா கோஆர்டினேட் பண்ணீங்க.
So it so happen that ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு லோன் தேடும்போது ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு ஹீரோயினுக்கு நாங்கள் லோன் கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்க. பட் அவங்களோட zonal manager just so happen to come to Chennai. அவர் வந்து he remembered English இங்கிலீஷில் நடித்த அந்த பொண்ணு தான் எங்கள் அப்பா வந்து ஞாபகம் இருந்தது, அந்த பொண்ணு தான் என்னை வந்து ஹெல்ப் பண்ணுச்சுன்னு.
பா
ஸோ அதனால எனக்கு லோன் கிடச்சிது. ஸோ I think லைஃப்பில் நிறைய நிறைய திங்ஸ் நம்மளுக்கு வந்து ஏன்டா இது கிடைக்கல, ஒரு பெரிய ப்ரமோஷன், ஒரு பெரிய job, there's always a reason. அப்போ நம்மளுக்கு தெரியாது, லைஃப்பில் எப்போவோ ஒரு நாள் நம்மளுக்கு வந்து அது தெரிய வரும். And it always make it so special and life is so magical.
பாருங்க, ஒருத்தர் ஒரு வயதானவருக்கு செய்த உதவி அஞ்சு வருஷம் கழிச்சு எந்த பேங்க்குமே லோன் தராதப்ப அவங்களும் ஒரு பேங்க் லோன் கொடுத்துருக்கு. அந்த பேங்கோட மிக உயரிய பதவியில் இருந்தவர் எந்த பெரியவரை இவங்க காப்பாத்துனாங்களோ அந்த பெரியவருடைய மகன். நான் தான் சொல்லுவேன், வாழ்க்கையில கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பதற்கு இந்த இயற்கையும் தயாராக இருக்கிறது. கரெக்டா செலிப்ரேட் பண்ணலாம் லைஃபை. ரொம்ப அழகான ஒரு உதாரணம் சொன்னீங்க.
நீங்கள் சொன்னது இன்னுமே அழகாக இருந்துச்சு, நான் சொன்னது புரிஞ்சுச்சான்னு தெரியல.
இல்ல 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 புரிஞ்சிருக்கும். மறுபடியும் அதை எடுத்து சொல்றது சந்தோஷம் தானே. இன்னொன்று, இந்த ஆஸ் அ ஹீரோயினா ஒரு கதாநாயகியா அழகுன்னு நீங்க எதை நினைக்கிறீங்க?
I think நம்ம உண்மையான அழகு, I think நம்ம சந்தோஷமாக இருந்தாலே அது முன் முகத்தில் தெரியும். அண்ட் I think அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காம ஜாலியாக இருந்துட்டு, I think ஊர் பக்கம் வந்தாங்களே வந்து you see பொண்ணுங்க எவ்வளோ லட்சணமாக அழகாக you know பூவை போட்டுக்கிட்டு லைக் பொட்டு தாவாணி பாவாடை, எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். I think true beauty வந்து சந்தோஷமாக இருந்தால் அது முகத்தில் தெரியும். ஸோ அது என்ன மேக்கப் போட்டு அது நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. So it's true happiness.
அதனாலதான் இண்டஸ்ட்ரி வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கீங்க. ஹாப்பினஸ் தான் ரீசன்.
இல்லை இல்லை, நடு நடுவில் நான் எப்போல்லாம் நல்லா இல்லையோ நான் வந்து சந்தோஷமா இல்லை, சரியா?
என்ன அழகான வார்த்தை, கவனிங்க எல்லாருமே. எப்பெல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கோமோ அப்பெல்லாம் நம்ம முகம் அழகா இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, சிரிச்சாதான் முகம், சிரிக்கலைன்னா முகர கட்டம்மா. ஏன்னா இப்படியே இருக்கும், எந்த ரியாக்ஷனுமே இல்லாம. சில பேர் கிச்சு கிச்சு, சில பேர் பெருமையா சொல்லுவான், பிரியா எனக்கெல்லாம் கிச்சு கிச்சு மூண்டா கூட சிரிப்பு வராது, செவுள்ளே விடுங்கிறேன். அம்மா எனக்கு பயம் வருமா, நீ வேற. நான் நல்லாவே சிரிப்பேன், சந்தோஷமா இருப்பேன். என்கிட்ட ஒருத்தர் கேட்கிறாரு கோவிட் டைம்ல, என்ன மகேஷ் எப்படி இருக்கீங்கன்னாரு. நல்லா இருக்கேன் சார்ன்னு. அப்படியா, ஏண்டா நல்லா இருக்கேன்னா ஏன்டா அதிர்ச்சி ஆகிற? அடுத்த நாள் என்ன பார்த்துட்டு கேட்டாரு, எப்பயுமே சிரிச்சுட்டே இருக்கீங்கன்னாரு. நான் சொன்னேன், நான் எப்பயுமே சிரிச்சுட்டே இருப்பேன், உங்களுக்குலாம் எதுவுமே ஆகாதாங்கிறான். ஏய் என்னடா இப்படி ஆயிட்டீங்க எல்லாரும் சூனியம் வைக்கிற மாதிரி. ரொம்ப அழகான வார்த்தை. சிரிப்பு இருந்ததுன்னா முகம் அழகா இருக்கும். உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். மகாகவி பாரதி சொன்னது.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களோ அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தலாம். கோபமா இருக்கிறப்ப நாலு பேர் எதிர்த்தமா இருக்கிற கடுப்பு தான் ஆகும். ஆனா ஒருத்தர் சோகமா வந்தா கூட உங்க சிரிப்பு அவனுடைய சோகத்துக்கு மருந்தா மாறும். அதனால சிரிங்க. இது நான் சொல்லல, அழகுனா என்னன்னு கேட்டேன். ஹீரோயின் பிரியா ஆனந்த் சொன்ன பதில் ஹாப்பினஸ் தான் அழகு, மகிழ்ச்சி தான் அழகு, வேற எதுவுமே அழகு இல்லை அப்படின்னு. அமேசிங், ரைட். வாழ்க்கையில எல்லாருக்குமே இப்ப நீங்க சொன்னீங்க வீடு வாங்கணும்னு ஆசை, கார் வாங்கணும்னு ஆசை, எல்லாருக்கும் ஆசை அதிகமாயிட்டே இருக்குல்ல. ஆனா வாழ்க்கையோட உண்மையான சந்தோஷம், நீங்க மகிழ்ச்சின்னு சொன்னதுனால கேட்கிறேன், உண்மையான மகிழ்ச்சி எதுல அடங்கி இருக்கு?
I think இது வந்து என்னை வீடு வாங்குறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா என்னோட ஆன்சர் வந்து வீடு வாங்கணும் தான் ஒரு ட்ரீமாக இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தோணுது, லைக் எங்கள் ஊர் பக்கம் இங்கே உங்கள் ஊர் பக்கம்லாம் வரும்போது இந்த மாதிரி ஒரு சிம்பிளான லைஃப், ஒரு இயற்கையில் பியூட்டிஃபுல்லாக தண்ணி நல்லா இருக்குது, காற்று நல்லா இருக்குது, எல்லாரும் சிரிச்சுட்டு தான் அன்பாக பேசுகிறாங்க. So I think this life, நீங்கள் லிவ் பண்ணுற லைஃப் ட்ரூலி ரொம்ப பியூட்டிஃபுல். அண்ட் நாங்கள்லாம் சிட்டியில் இருக்கும்போது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு ட்ரீம் பண்ணுவோம்.
ஓகே,
நீங்கள்லாம் வந்து ஃபார்ம் ஹவுஸில் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தூரத்துக்கு போனாலே வந்து அவ்வளோ வயல் இருக்குது, நல்ல காற்று, நல்ல சாப்பாடு.
அட்டகாசம்.
So it's like just the most beautiful life. So இப்போ என்னோட கோல், அடுத்த கோல் வந்து இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகணும் கிராமத்தில்.
அப்படியா?
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகையே ஞானி மாதிரி இப்பதான் பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்ல கிராமத்து வாழ்க்கை மாதிரி உண்மைதான். நீங்க சொன்னீங்களே ரொம்ப சிம்பிளான லைஃப்னு சொன்னீங்களே, நீங்க இருக்கிற நிறைய அக்கா உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்டெல்லாம் இந்த தண்ணி பிடிக்கிறதுக்கு சண்டை வந்ததுன்னா ரெண்டு அக்கா சண்டை போடும். அதாவது இந்தியா பாகிஸ்தான் வார் கூட சமாதானம் ஆயிரும். இந்த அக்கா அந்த குடும்பத்தை பத்தி அவ்வளோ செந்தமிழ்ல சொல்லும், அந்த அக்கா இவங்க குடும்பத்தை பத்தி உயரிய தமிழ்ல சொல்லும். இந்த ரெண்டு அறிஞர்களும் தமிழ்ல பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் குடத்துல தான் தண்ணி பிடிக்க போறாங்க. தண்ணியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. சண்டை போட்டிருக்காங்கல்ல, மினிமமா ஒரு ஒரு வாரமாவது பேசாம இருக்கணும்ல. கிராமத்து பக்கம் அது கிடையாது. சண்டையை போட்டு முடிச்சுட்டு ரேஷன் கடை திறந்துட்டான்னு செய்தி வந்துச்சுன்னா இந்த அக்கா போய் கதவை தட்டும், சக்கரை போடுறாங்களா வரையா? பிரியானந்த் சொன்னதுல இருந்து சொல்றேன், எளிமையான வாழ்க்கையோட அழகு என்னன்னு சொல்றேன். என்றைக்கு கணவன் மனைவிக்குள்ளேயோ நண்பர்களுக்குள்ளேயோ இல்ல பிசினஸ் பண்றவங்களுக்குள்ளேயோ நிகழ்கிற சண்டை, உறவுகளுக்குள் நிகழ்கிற சண்டை, முதல் நாள் ஒரு சண்டை நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், முதல் நாள் சண்டையில் பேசிய வார்த்தைகளை அடுத்த நாள் நீங்கள் பேசவில்லை என்றால் உங்கள் உறவு அழகான உறவு என்று அர்த்தம்.
ஆனால் லேடிஸ்க்கு எங் நீங்கள் கை தட்டுறீங்க சிஸ்டர், லேடிஸ்க்கு எங்கிருந்து தான் அந்த மெமரி பவர்னு தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு எண்பத்தி நாலு வயசு, குடும்பத்தில் எல்லா கடமையும் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். எங்கள் அம்மாவுக்கு எழுபத்தி நாலு வயசு. போன வாரம் எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகி நாலாவது நாள் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. எங்கள் அப்பா சொன்னார், இதுக்கு நான் நாலு வருஷம் முன்னாடியே செத்துருக்கலான்டான்னு. எப்படி தான் இப்படி ஞாபகமோ பெண்களுக்கு. அதனால் சிம்பிளான விஷயம் நான் ஒன்று சொல்லுவேன் பிரியா, எப்பயுமே இப்போ ஒரு டஸ்ட்பின் இருக்குது நம்ம வீட்டுக்குள்ளே, உங்கள் வீட்லேயே டஸ்ட்பின் இருக்குது, அதை எவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்க முடியும் சொல்லுங்கள்? எவ்வளோ நாள் வச்சுக்க முடியும் வீட்டில்? ஆ மேக்ஸிமம் டூ டேஸ், இரண்டு நாள், மூணு நாள், நாலு நாள். ரொம்ப குடும்பமே சோம்பேறி விளங்காத குடும்பமாக இருந்தால் ஒரு வாரம். ஒரு அக்கா சிரி சிரி சிரிக்குது, என்ன ரொம்ப அவமானப்படுத்துறானே. குடும்பமே சோம்பேறியா இருந்தா ஒரு வாரம் இருக்கும். அது அந்த ஸ்மெல்லை தாங்கவே முடியாதுங்கிறப்ப தூக்கி வெளில போட்டுருவோம் டஸ்ட்பின்ல. நான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும், ஏன்னா எனக்கு எனக்கு என்னன்னா, நான் வந்து இன்டர்வியூ எடுக்க வந்தேன், என் கலந்துரையாடல் மாதிரி பண்ணுங்கன்னாங்க நம்ம உதயகுமார் சார். பிரியானந்தோன்னு எனக்கு சந்தோஷம். அவங்க உண்மையிலேயே சொல்கிறேன், நீ நீங்கள் பே நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சில்லை, நான் பேசின ஹீரோயின்ஸ்ல இல்லை இவ்வளவு தெளிவான வாழ்க்கையுடைய பார்வையுடைய ஒரு ஹீரோயின் பிரியானந்த்னு சொல்றதுல ஒரு பெரிய சந்தோஷம். அவ்வளோ அழகாக நீங்கள் பேசியிருக்கீங்க, அதனால இவ்வளோ விஷயங்கள் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த குப்பையை வந்து ஒரு வாரம் வீட்டில் வச்சுக்கலாம், தூக்கி போட்டுருவோமாக்கா? கரெக்டா? முடிஞ்ச வரைக்கும் குப்பை தொட்டியில் போடுவோம், இல்லைன்னா நம்ம எங்கே போடுறோமோ அது குப்பை தொட்டி ஆக்கிடுவோம். மனுஷன் இவ்வளோதான், முடிஞ்சா குப்பை. சில பேர் டைமே இல்லை பிரியா. சில பேருக்கு இந்த கலெக்டர் ஆகாஷ் சார் அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட், பிஸி, அவ்வளோ பிஸி, அவ்வளோ வேலை பண்ணுறாரு. ஆனால் நாம கலெக்டர் நமக்கு நினப்பு, குப்பை தொட்டியில் குப்பையை போட டைம் இல்லை, போகிறப்ப விட்டெறிகிறது. பெரியவர் விராட் கோலி கரெக்டாக போட்டுருவாரு. தோனி இவர் மோர்கட்டா வீட்டுக்குள்ள நடந்தாலே சுவிட்சு. எனக்கு தெரிஞ்ச ஆம்பளை மாதிரி ஒரு விளங்காதவன் உலகத்துல எவனும் கிடையாது. பதினஞ்சு வருஷமா சுவிட்சை மாத்தி போடுவான். ஒரே வீட்டில் இருப்பாங்க, லைட்டுக்கு ஃபேனை போடுவாங்க, ஃபேனுக்கு லைட்டை போடுவாங்க. அந்த அம்மா கர்ம மென்டலை கல்யாணம் பண்ணிக்க. ஒரு அக்காவுக்கு அவ்வளோ சந்தோஷம், என் புருஷனையே சொல்லியிருக்கேன் அப்படின்னு. குப்பையே ஒரு வாரம் கழிச்சு தூக்கி போட்டுருவோம் பிரியா. நான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், வாழ்க்கையில வந்து இயல்பா இருக்கிறது அழகுன்னு அவங்க சொன்னதுனால சொல்றேன். Thank you. என்னைக்கு அது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கின மைக்கை விட்டு விட்டு கனி அவர்களே, என்ன வாய்ஸே மாறி போச்சு.
சாங் பத்தி
இல்ல இல்ல, அது குப்பை ஒரு நாள் அதிகமாகி போச்சு. ஒரு வாரம் இல்லை, இப்ப எட்டு நாள் ஆகி போச்சு, வேற ஒண்ணும் இல்லை. என்னைக்கு எட்டு நாள் குப்பைய நீங்க தூக்கி போட்டுறீங்களோ அதே மாதிரி இந்த மனசு இருக்கு பாருங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மள ஒருத்தன் சொன்னான், கூட பிறந்த அண்ணனே இப்படி பண்ணிட்டான், கூட பிறந்த தம்பியே இப்படி பண்ணிட்டான், கூட பிறந்த அக்கா தங்கச்சியே இப்படி பண்ணிருச்சு, மாமன் பண்ணிட்டான், சித்தப்பன் பண்ணிட்டான், சொந்தக்காரன் பண்ணிட்டான், நண்பன் பண்ணிட்டான், இப்படிலாம் யார் யாரோ எப்பப்பயோ சொன்ன மோசமான வார்த்தைகளை மனசுல சுமக்கறீங்க. நான் உன்னை கேட்கிறேன், வீட்டுல இருக்கிற குப்பை ஸ்மெல் தாங்க முடியல, அதனுடைய துர்நாற்றம் தாங்க முடியலன்னு கட்டி தூக்கி போடுறோம். நீங்க எப்பயோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல எப்பயோ உங்களை மோசமா பேசுனத மனசுலயே சுமந்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை குப்பையாக மாறுமா மாறாதா என்பது என்னுடைய கேள்வி. எப்படி டஸ்ட்பினை கட்டி தூக்கி போடுறீங்களோ, குப்பைத்தொட்டி தூக்கி போடுறீங்களோ, குப்பையை எடுத்து குப்பைத்தொட்டியில் போடுறீங்களோ, அந்த மாதிரி அடுத்தவங்க பேசுனதையும் தூக்கி போட்டுருங்க. என்கிட்ட நான் உங்கள்கிட்ட கேட்டேன், என்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க, எப்படி சார் அப்படியே இருக்கீங்க? இதை கேட்காத ஆளே இல்லை என்கிட்ட. எப்பயுமே எல்லாரும் கேட்பாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, என்றைக்கு உங்களுக்கு நிகழ்ந்த துரோகத்தை நீங்கள் மன்னிக்க தயாராக இருக்கிறீர்களோ அன்றைக்கே நீங்கள் இளமையாக இருக்க துவங்குகிறீர்கள் என்று அர்த்தம். கரெக்டா?
கண்டிப்பா. And also it's very tiring இல்ல, எல்லாரும் சொன்னது எப்பப்போ சொன்னது அப்புறம் அவங்களே சொல்லி மறந்துருப்பாங்க, அதை நம்ம இன்னும் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கிட்டு எதுக்கு அதெல்லாம்.
எஸ்.
And also I feel in life to truly move on you can't take everything someone says seriously. அவங்க சொன்னதே அவங்க மறந்துடுவாங்க, அவங்க மேபி மாறி இருக்கலாம், நம்ம மாறி இருக்கோம். ஸோ எப்போதுமே அது உண்மையாக இருக்காது. ஆஹ் அது சில பேர் மோட்டிவேஷன்லாம் எடுத்துட்டு maybe you can do something, but I feel like just ஒரு காதுல கூட வாங்கிக்க கூடாது.
ஆஹா, ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விடுறது இல்ல.
ஆமா, வேணாம். Because எதுக்கு அந்த நெகட்டிவிட்டியே நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ அண்ட் லைஃப்ல நல்ல விஷயம் நடக்கும்போது நம்ம எதுவுமே கத்துக்கிறது இல்லை. எப்போ நம்ம விழுறோமோ, ரொம்ப கஷ்டப்படுறோமோ, அதுலேருந்து தான் லைஃபோட லெசன்ஸ் அண்ட் பியூட்டியே நம்ம பார்க்குறோம். ஸோ I think நம்ம வந்து லைஃப்ல டிஃபிகல்ட்டிஸ் கொடுக்கவங்களை ரொம்ப thank பண்ணோம்.
சபாஷ்.
I always say people that were nice to me, I am thankful for them. People that were really rude to me, I am grateful for them. அதை நீங்கள் கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
இப்ப நானே அரைக்குறை இங்கிலீஷ் படிச்சு வந்திருக்கேன். அதாவது வாழ்க்கையில யார் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்யறாங்களோ,
சடனாக எனக்கு
ஆமா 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 பாருங்க, அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, சர்ச்சில் மொழிபெயர்க்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க.
நான் இங்கிலீஷ்ல இயேசு பத்தி பேச இவர் அதை டிரான்ஸ்லேட் பண்ண.
அப்படிதான் இருக்கு. ஏமா இப்படி பண்ணி விடுற? நானு சரி இப்போ எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல சொல்றேன், சரி எனக்கு தெரிஞ்ச ஆங்கில அறிவை வச்சு நம்முடைய தமிழ்ல சொல்றேன். யாரெல்லாம் எனக்கு வாழ்க்கையில உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு நன்றியோடு இருக்கேன். யாரெல்லாம் வாழ்க்கையில் எனக்கு இடைஞ்சல் செஞ்சாங்களோ அவங்களை எப்பொழுதும் மதித்து கொண்டே இருக்கிறேன். காரணம், அவர்கள் தான் என்னை வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு கொண்டு போனதுன்னு நான்.
எப்படி
ரொம்ப அழகா டிரான்ஸ்லேட் பண்ணாருல்ல?
மறுபடியும் இங்கிலீஷில் பேசிடாதம்மா, ஏதோ தெரிஞ்ச இங்கிலீஷ் வச்சு நானே மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ தெளிவான ஒரு பார்வை பாருங்க வாழ்க்கை மேல. எனக்கு எனக்கு உதயகுமார் சார் உங்க அனுமதியோட பெண்கள் மட்டும் ஓகேவா? ரைட். யாராவது ஒரு ரெண்டு பேர் பெண்கள் கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா? பிரியானந்த் நல்ல கேள்வியா இருக்கணும். மேடம் எப்ப பிறந்தீங்க, மேடம் என்ன துண்ணீங்க, அதெல்லாம் இல்லாம கரெக்டா. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ அழகா பேசுறாங்க வாழ்க்கை குறித்து, எதிர்காலம் குறித்து, மகிழ்ச்சி குறித்து. இருக்கா அக்கா கேள்வி இருக்கா? இல்லைன்னா நானே கேட்டுறேன். ஒரு அக்கா சொல்லு, நீயே கேள்ற, அதுக்கு தானே கூப்பிட்டுருக்காங்க. என்ன குசும்பு வர இருக்கா கேள்வி? ஒரு பையன் கை தூக்குறான். ஏண்டா நானா நேற்று பேசினேன் கை தூக்குனியாடா? அப்பெல்லாம் வீடியோ கேம் பார்த்துக்கிட்டு இருந்தான், இப்பெல்லாம் எந்திரிச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான் அம்மா மடியில உட்காந்து. Very good. வேற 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 ஏதாவது இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப நான் சொன்னேன் துரோகத்தை மன்னிச்சிருங்கன்னு, உங்களுக்கு ஃபெயிலியர் வரப்ப அதை ஓவர் கம் பண்ணி தோல்வி வருகிற பொழுது அதுல இருந்து மீண்டெடுக்கிற வித்